இயேசு கிறிஸ்து பிறப்பை மகிழ்ச்சியோடு அறிவிக்கும் வகையில் கிறிஸ்தவர்கள் பலர் தங்களது இல்லங்களில் குடில் அமைக்கின்றனர். தூத்துக்குடியில் தீதும் நன்றும் பிறதரவாரா, செல்போன் ஆபத்து, இணையதள பயன்பாடு மற்றும் இயற்கை பேரிடர் குறித்த விழிப்புணர்வோடு கூடிய கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. இது பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. தூத்துக்குடியில் உள்ள ஓய்வு பெற்ற ஆசிரியரான இசிதோர், அவரது மனைவியும் தமிழ் ஆசிரியையுமான பெர்லின் ஆகியோர் இணைந்து தமது வீட்டில் அமைத்துள்ள குடிலில் செல்போன் பார்ப்பதன் மூலமாக குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள், பெரியவர்கள் உறவுகளை மறந்திருத்தல் போன்ற பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓவியங்கள் வரைந்து காட்சிப்படுத்தி இருந்தனர். கேரள மாநிலத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஏற்பட்ட துயரத்தையும், அப்போது இந்திய இராணுவத்தினர் மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த பகுதியை பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறியது போன்றவற்றை விளக்கும் புகைப்படங்களை தத்ரூபமாக காட்சிப்படுத்தி இருந்தனர். சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன் போட்டியில் வெற்றி பெற்ற பதினேழு வயது தமிழக வீரர் குகேஷின் விடாமுயற்சி மற்றும் சாதனையை கௌரவப்படுத்தும் விதமாக காட்சிகளை வெளிப்படுத்தி இருந்தனர். கடந்த இருபது நாட்களாக ஓவிய ஆசிரியர் மற்றும் ஆசிரியை அமைத்திருந்த இந்த குடிலை அந்த பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் பார்த்து செல்கின்றனர்.
உள்ளங்கையில் உலகம் என்ற பெயரில் அனைவருடைய கரங்களிலும் இப்போது தவழ்ந்து வரக்கூடிய இந்த கைபேசி, இந்த கைபேசியை பயன்படுத்தி நல்ல கலை ஆர்வத்தையும் அறிவுத்திறனையும் மேம்படுத்த, போதைக்கு அடிமையாகி தீய பழக்கங்கள், பாலியல் குற்றங்கள் போன்றவற்றை அதிகப்படுத்தும் வண்ணம் இந்த சமுதாயம் சீர்கெட்டு போய்க் கொண்டிருக்கிறது. இந்த கைபேசியை நாம் எதற்கு பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை, என்ற சிந்தனையை ஆக்கப்பூர்வமாக மனிதர்களிடையே உருவாக்கி நல்ல சமுதாயத்தை கைபேசியின் மூலமாக நல்ல சமுதாயம் உருவாக வேண்டுமே ஒழிய அழிவுக்கு அது வித்திடக்கூடாது என்ற எண்ணத்தோடும் இந்த குடிலை வடிவமைத்திருக்கிறோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.